என்ன இது, அம்மா சாப்பிடாமே தூங்கிட்டாங்க. சரி எழுப்புவோம். அம்மா, ஏம்மா எந்திரிங்கம்மா. என்னடி தூக்கு சடவுல வந்து எழுப்புற? கொஞ்ச நேரம் குறுக்கு சாச்சேன், அது பொறுக்காதே உனக்கு. எம்மா சாப்பிட்டு படுங்கம்மா. ஆமா மணி எத்தனைடி? எம்மா மணி 8 ஆயிடுச்சு. ஏடி ஒரு 9 மணிக்கு சாப்பிட்றேன்டி. அம்மா அந்தா எல்லா பிள்ளைகளும் சாப்பிட போறாங்க, நீங்களும் வாங்க. பிள்ளைகளோட பிள்ளைகள உட்காந்து சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லா பாத்திரத்தையும் மொத்தமாக போட்டு விளக்கி வச்சுட்டு நானும் படுத்துருவேன். அப்படியா, சரிடி. உங்க அப்பா எங்க? அப்பா வெளியில உட்காந்துருக்காங்கம்மா, என் வீட்டுக்காரர் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி சரிடி, உங்க அப்பாவையும் உன் வீட்டுக்காரையும் கூப்பிடு, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். அவங்களெல்லாம் கூப்பிட்டேன், அவங்க கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு இருக்காங்க. நம்ம சாப்பிட்டு முடிச்சோடனே அவங்க உட்காந்து சாப்பிடுவாங்க. நீங்க வாங்க, பிள்ளைங்களாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பார்ப்போம். சரிடி, சௌமியா சாப்பிட்டாளா? இல்லம்மா, காலையில இருந்து சாப்பிடவே இல்லை, அழுதுகிட்டே அந்த ரூம்குள்ள தான் இருக்கா. சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கணும், சாப்பிட்றியான்னு கேட்கணும். நீ போனீன்னா அவ சாப்பிட மாட்டா, என்கிட்ட கொடு, நானே கொண்டு போய் என் பேத்தியால கொடுக்கேன். சரிம்மா, நீங்க சாப்பிட்டு அவளை கொண்டு போய் கொடுங்க. சரி சரி கொடு. மனசா, சுந்தரி, ஏ குட்டி, இங்க வாங்கடி, இங்க உட்காந்து சாப்பிடலாம். ஆ இந்த வாரம்க்கா. அக்கா இட்லி சட்னி சாம்பார் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துடவா? ஆ எல்லாத்தையுமே கொண்டு வாங்கம்மா. அப்படியே அந்த வடையை எடுத்துட்டு வந்துரு. என்னடி வடை சுட்டியாங்க? ஆமாம்மா, அப்பவே கொஞ்சோண்டி உளுந்த ஊற போட்டிருந்தேன். உளுந்த ஊற போட்டு உளுந்த வடை சுட்டேன். அதான் பிள்ளைங்க எல்லாரும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிடுவாங்கல்ல, அதனால செஞ்சேன். ஆமாடி, அந்த பிள்ளைங்க யாரும் வீட்டுக்கு போலையா? கடைசி பஸ்ஸும் போயிருக்கும்னு நினைக்கேன், அதனால தான் இன்னைக்கு ஒரு நாள் இங்கே தங்கிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்படியா, சரிடி. வீடு சின்ன வீடு தான், இங்கே எப்படி தான் படுக்கவோ தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்க சொல்லு. நாளைக்கு என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா பக்கத்தில், அவகிட்ட சொல்லி வச்சிருக்கேன், ஒரு பக்கத்தில் ஒரு வீடு ஏதாவது இருந்தால் வாடகை கேட்டு சொல்லுன்னு. உனக்கும் உன் மாப்பிள்ளைக்கு உன் பிள்ளைகளுக்கெல்லாம். சரிம்மா, அதை அப்போ பார்ப்போம். சரி நீங்கள் சாப்பிடுங்க. எக்கா எக்கா பாடி. அக்கா அம்மாவுக்கு இட்லி வச்சு கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்கக்கா கொடுங்க. ஆ குடுமா. ஏம்மா இந்தாங்கம்மா இட்லி. என்னடி இது, இம்புட்டு இட்லி இருக்கு? எம்மா இத்தனை இட்லி என்னால் சாப்பிட முடியாது, என்னால் 2 இட்லிக்கு மேலே சாப்பிட்றதே பெரிய விஷயம். ஏம்மா என் கையால் செஞ்சது நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. நீங்களே இன்னும் 2-3 வேணும்னு கேட்பீங்க. நைட் நேரம் எனக்கு ரொம்ப சாப்பிட பிடிக்காதுடி. சரிம்மா, சாப்பிட முடிஞ்ச அளவு சாப்பிடுங்க, மிச்ச இட்லி வச்சிட்டீங்கன்னா நான் சாப்பிட்டுக்கிறேன். ஆ சரிடி. என்னம்மா நல்லா இருக்கா? ஆ நல்லா தாண்டி இருக்கு. எனக்கு தான் சாப்பிட ரொம்ப முடியாது, நீ தான் மிச்சத்தை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அக்கா வடையெல்லாம் சுட்டு வச்சாச்சு, வடையை வேணா அம்மா கொண்டு எடுத்துட்டு வந்து கொடுக்கட்டா? அம்மா வேண்டாம் வேண்டாம், நைட் நேரம் என்ன சிக்க ஏதாவது சாப்பிட்டோம்னா நெஞ்சுக்குள்ளே இருக்கும் எனக்கு, அதனால தான் எதுவுமே சரியா சாப்பிட முடியாது. வேண்டாம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க. அவங்களுக்குலாம் வேண்டாம்மா. சரி நமக்கு பாய விரிங்க, சாப்பாடு எடுத்து கொண்டு வந்து வைங்க. பிள்ளை அந்த சுசீலா கூட்டிட்டு வரேன். சௌமியா ரூம்குள்ள தான் இருக்கா, அவளுக்கு எங்க அம்மா கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துக்கிடுவாங்க. நம்மளாம் உட்காந்து சாப்பிடுவோம் சரியா? ஆ சரிங்கக்கா. அம்மா நீ சாப்பிட்டு சௌமியா கொண்டு போய் கொடு. ஆ சரிடி, நான் பாத்துக்கிறேன்.
என்னக்கா, நம்ம மட்டும்தான் உட்காந்துருக்கோம், சுசீலா வரலையா?
அவ என்னமோ ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கா, அதை உட்காந்து எழுதிட்டு இருக்கா. சரி எழுதி முடிச்சுட்டு சாப்பிட்றேன்னு இருக்கா.
சரி சரி. ஏக்கா, சௌமியாவையும் காலேஜுக்கு அனுப்புவீங்களா மாட்டீங்களா?
ஆஹா, அவளெல்லாம் காலேஜ் பக்கமே அனுப்பவே கூடாதுன்னு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு சுசீலாவையும் காலேஜ் நிப்பாட்டிடலாமான்னு தோணுது.
என்னக்கா இப்படி சொல்றீங்க? படிக்கிற பிள்ளைங்க லைஃப் என்ன ஆகும்?
வேண்டாமா, ஒருத்தி பண்ண தப்ப நினைச்சு இன்னும் வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். ரெண்டாவது உள்ளவனும் தப்பு பண்ணானா நாங்க என்ன நிலைமைக்கு வருவோம்னு எங்களுக்கே தெரியல.
ஏக்கா, அதுக்குன்னு சுசீலாவையும் படிப்பை நிப்பாட்டிடாதீங்க சொல்லிட்டேன்.
சரி, காலையில இருந்து இதே பேச்சு தானா? சாப்பிடுங்கடி, வேற ஏதாவது பேசலாம். ஆமா ஆமா, எல்லாரும் சாப்பிடுங்க. என்னக்கா உங்க தட்டுல வடையே இல்ல? என்னங்கக்கா வாங்கிக்கோங்க. இருக்கட்டுமா, நீங்க சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தா நான் சாப்பிட்டுக்கிறேன். ஏக்கா நிறைய தான்க்கா சுட்டு வச்சிருக்கோம், எடுத்துக்கோங்கக்கா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டு எடுத்துக்கிறேன்.
சரி, நம்ம சாப்பிடலாம். சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்குக்கா. ஆமா, கேசரி வர கிண்டி இருக்கீங்க, எப்போ செஞ்சது?
மதியம் ஏதாச்சும் ஸ்வீட் செஞ்சு சாப்பிடணும் போல இருந்தது, அதான் கேசரி கிண்டி வச்சேன். இந்த பிரச்சனையில கேசரி கிண்டுனதே நான் மறந்துட்டேன், அதான் உங்களுக்காண்டி கொஞ்சோண்டி கொண்டு வந்து வச்சேன்.
நல்லா டேஸ்டா இருக்குக்கா. நெய் ஊத்தி முந்திரி திராட்சை சூப்பரா இருக்கு.
சரிம்மா சாப்பிடுங்க. நம்ம பேத்தியா காலையில இருந்து வெறும் வயித்தோடல இருக்கா. சரி, இந்த இட்லி வடையெல்லாம் கொண்டு போய் கொடுப்போம், சாப்பிட்றாளா என்னன்னு கேட்போம். சௌமியா, சௌமியா. ஆ என்னாச்சி சொல்லுங்க. சௌமியா கண்ணே, என்னம்மா காலையில இருந்து சாப்பிடாம இருக்க? இந்தாம்மா உனக்காண்டி சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு தங்கம். எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஆச்சி, நீங்களே கொண்டு போயிருங்க. அப்படி சொல்லக்கூடாது சௌமியா, வயிற்றுக்கு சாப்பிட வேண்டாமா? சாப்பிடலன்னா பிறகு உனக்கு தலை சுத்திரும், கிருகிருன்னு வரும். ஏம்மா இப்படி இருக்க? அம்மா உன் நல்லதுக்கு தானே சொல்லுவா. எனக்கு தலை சுத்தி கீழே விழுந்தா கூட பரவாயில்ல, ஆனா நான் சாப்பிடவே மாட்டேன். இப்படி சொல்லாதம்மா. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த காலேஜில் சீட்டு கிடச்சிருச்சு தெரியுமா? இப்போ என்னன்னா எங்கள் அம்மா காலேஜுக்கே போகக்கூடாதுன்னு என்னை சொல்கிறாங்க. நீ தான் ஆச்சி சொல்லி புரிய வைக்கணும், காலேஜுக்காவது என்னை போவிடுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு உங்கள் அம்மா உன்னை காலேஜுக்கெல்லாம் விடுற மாதிரி தெரியல. பேசாமல் ஒன்று பண்ணு, கல்யாணத்தெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜில் போய் படி. என்ன ஆச்சி நீங்களும் இப்படி சொல்கிறீங்க? இங்கே பாரு சௌமியா கண்ணு, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத. என் மாவா சின்ன வயசுலேருந்தே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, அவளை நீயும் மேற்கொண்டு கஷ்டப்படுத்தாதம்மா. அவள் என்ன சொல்கிறாளோ சரின்னு கேட்டு நடந்துக்கோ. எனக்கு புரியுதாச்சி, அம்மா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு. அம்மா கஷ்டத்தை போக்கணும் தான் நான் காலேஜ் முடித்து 2 வருஷம் வேலைக்கு போய் அம்மா சம்பாரித்து கொடுத்து அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படிலாம் ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்படி என்னன்னா திருதுப்புன்னு இப்படி நடந்துருச்சு. என்னை காலேஜுக்காவது போக சொல்ல விடுங்க ஆச்சி, ப்ளீஸ் ஆச்சி. சரி ஆச்சி. ஆச்சி நான் ஒன்று சொல்கிறேன், நீ கோவப்பட மாட்டியே? என்னடி தங்கம் சொல்லுமா. இங்கே என் பக்கத்தில் வந்து உட்காரேன். என்னம்மா சொல்லு. ஆச்சி நீ நல்லா ஆச்சி தானே? என்னடி இப்படி கேட்டுப்புட்ட? உங்க மேலாம் எவ்வளோ பாசமா இருக்கேன், நான் நல்லா ஆச்சியான்னு கேட்குறேன். நல்லாச்சி தாண்டி. சரி சரி, சூர்யா இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க ஆச்சி. அவங்க கிட்ட நீ பேசி பாரேன், உனக்கே அவங்கள ரொம்ப பிடிச்சு போயிரும். பேசுறியாச்சி? சூர்யாவா? யாருடி, உன் கூட படிக்கிற பிள்ளையா என்ன?
ஐயோ ஆச்சி, கத்தாத. நான் விரும்புறேன்ல, அவர் பேர் தான் சூர்யா. அந்த பயலே இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்க? நானும் அவங்கிட்ட பேச மாட்டேன். ஏன் மாவா சொல்லியிருக்கா, அந்த பொம்பளை சரியான ராட்சசி அப்படி இப்படின்னு. நானும் பேச மாட்டேன். எவ்வளோ பெரிய மோசமான பொம்பளையா இருக்க போய் வீட்டை உடனே காலி பண்ணுங்கன்னு வீட்டை விட்டு உடனே துரத்திருக்கா. நாளை பின்ன நீலாம் கட்டி கொடுத்து போனேன்னு வச்சுக்கோ, அவளுக்கு உனக்கு பிடிக்கலன்னா அவ்வளோதான், ஒரே ராத்திரி உன்னை அனுப்பி விட்டுருவா. ஆச்சி, அவரு ரொம்ப நல்லவர் ஆச்சி. பையன் நல்லவனா இருந்தா என்ன பிரயோஜனம்? ஓ அம்மா சரியான அரக்கியால இருக்கா. வேண்டாம் கண்ணு, அந்த குடும்பம் நமக்கு செட் ஆகாது, மறந்துடு சரியா? உனக்கு நல்ல சம்மதமா பார்த்து கல்யாணத்தை சீக்கிரமா பண்ணி வைப்போம் சரியாம்மா? ஆச்சி, அந்த அளவுக்குலாம் அவங்களோட அம்மா ரொம்ப மோசம் கிடையாது ஆச்சி. நீ பேசி பாரேன், உனக்கே தெரியும் ஆச்சி. பாரு சௌமியா, அந்த பையனை மறந்துருமா. அந்த பையனோட அம்மா ரொம்ப மோசமானவா. தெருக்குள்ள வந்து சண்டை போட்டு எப்படி நாலு பேர் பார்க்குற அளவுக்கு அசிங்கப்படுத்தியிருக்கா. உங்க அம்மா எவ்வளோ வருத்தப்பட்டு அழுதா தெரியுமா? ஏடி, உங்க அம்மா ரொம்ப பாவண்டி. திரும்ப திரும்ப இந்த பேச்சை எடுக்காதடி சரியா? சாப்பிடு. ஏன் ஆச்சி நீயும் புரிஞ்சிக்க மாட்டிக்க? ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி தரேன், பேசி மட்டும் பாரேன். ஆச்சி, அப்பாக்கெல்லாம் சூர்யாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, அம்மாவுக்கு தான் பிடிக்கல. நீ தான் அம்மா கிட்ட சொல்லி புரிய வைக்கணும் ஆச்சி. ஒரு தடவை மட்டும் பேசி பாரேன், அவங்க எவ்வளோ நல்லவங்கன்னு உனக்கே தெரியும். அடியே கூறு கட்டவளே, உங்க அப்பாவுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு எதுவுமே தெரியாது. அதை பத்தி இனிமே பேசாத. எவ்வளோ அழகா கிளி மாதிரி இருக்க, கிளியை வளர்த்து குரங்கு கூட்டத்தில் விட்ட கதையே ஆயிரப்போகுது. ஏடி, இப்போ எதுக்கு நீ மூஞ்சி திருப்பிக்கிட்ட? எனக்கு சாப்பாடு எதுவும் வேண்டாம், கொண்டு போயிருங்க. இங்க பாரு சௌமியா, கோவத்தை சாப்பாட்டு மேல காட்டாத. இங்க வச்சுட்டு போறேன், எடுத்து சாப்பிடு. சரி, புஷ்பாக்கா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அம்மா சுந்தரி, இன்னைக்கு ராத்திரி நம்ம இங்க தங்கணும், ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்னு. என்னடி முக்கியமான விஷயம்? எனக்கு தெரிஞ்சு புஷ்பாக்கா கடைசி வரைக்கும் சூர்யாவையும் சௌமியாவையும் சேர்த்து வைக்கிற மாதிரி தெரியல. அதனால என்ன சொல்றேன்னா,
சீக்கிரம் சொல்லுடி.
ஆமா, புஷ்பாக்கா வந்துட போறாங்க. பேசாம சூர்யா தம்பியை வர சொல்லி சௌமியாவை கூட்டிட்டு போக சொல்லிருமா?
என்னது, அப்போ சௌமியா வீட்டை விட்டு வெளியில ஓடி போறாளா?
ஏடி மெதுவா பேசுடி, யாருக்கு அதுலயாவது விழுந்துற போகுது. பிறகு நம்ம மூணு பேரும் தான் சேர்த்து வச்சு கும்மு கும்முன்னு கும்ம போறாங்க. ஏய் சுந்தரி, இப்படிலாம் பண்ண வேண்டாண்டி, இதெல்லாம் ரொம்ப தப்புடி. பாவம் புஷ்பாக்கா, ஏற்கனவே மகா லவ் பண்ண விஷயம் தெரிஞ்சே ரொம்ப நொந்து போயிருக்காங்க. இதை விட வீட்டை விட்டு வெளியில ஓடி போயிட்டான்னு தெரிஞ்சா அவ்வளோதான். அதுக்கு காரணம் நம்ம மூணு பேரும் தெரிஞ்சாலே போதும், நம்மள உயிரோட தோண்டி புதக்குழியில புதைச்சிருவாங்க பாத்துக்கோ.
என்னது, குழிய வெட்டி உயிரோட புதைச்சிருவாங்களா?
ஆமாண்டி, வேற யாரும் செய்ய வேண்டாம், நம்ம வீட்டுக்காரங்களே செஞ்சிருவானுங்க. ஐயோ, இந்த விஷயத்தை பத்தி நான் யோசிக்க மறந்துட்டேனே. நல்ல ஐடியா கொடுத்தா போடி அங்கிட்டு. எம்மாடி, இவளுக பக்கத்துல இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோம் நம்ம கதையை முடிச்சாலும் முடிச்சிருவாங்க. இங்க இருக்கவே கூடாது, எஸ்கேப் ஆயிடணும். அக்கா, வேற ஒரு ஐடியா இருக்கு.
என்னாச்சு வனசாக்காக்கு? காக்கா வலிப்பு அந்த மாதிரி நடுங்கிட்டு இருக்காங்க.
தயவு செஞ்சு ஐடியான்னு மட்டும் எதுவும் சொல்லிட்டு வந்துடாதீங்க என் பக்கத்துல, சரியா? ஆளை விடுங்கம்மா சாமி. இனிமேல இவளுக பேச்ச கேட்டு எங்கேயும் போக கூடாது.